பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
முத்தழகு, முத்தழகு, கொஞ்சம் தண்ணி கொண்டாமா.
இதோ வாரேன்க்கா.
பர்ஸ் எங்க வச்சேன்? காய்கறி பையிலேயே போட்டுட்டேனோ பாப்போம். ம், அப்பாடா, நல்ல வேலை பையில இருக்கு. எங்க சந்தையிலேயே விட்டுப்புட்டனோன்னு நினைச்சேன்.
இந்தாங்கக்கா தண்ணி.
ம், கொடு புள்ள. ஆமா, அது என்ன?
மரவள்ளி கிழங்குக்கா, தெருவுல வித்துட்டு போனாங்க, அதான் வாங்கி அவிச்சு வச்சேன். இந்தாங்க சாப்பிடுங்க.
நீ வேற வாங்கினியா? நானும் சந்தையிலேயே உனக்கு பிடிக்குமேன்னு வாங்கிட்டு வந்தேன்.
பரவாயில்ல இருக்கட்டும்க்கா, நாளைக்கு இத அடை பண்ணிடலாம்.
சரி, இந்தா, இந்த பையில இருக்கிற சாமான்கள் எல்லாம் உள்ள எடுத்து வையி.
ஆமாக்கா, போன விஷயம் என்னாச்சு? சங்கத்துல என்ன சொன்னாங்க?
கூட்டுறவு சங்கம் நமக்கானது. நமக்காக செயல்படக்கூடிய இந்த கூட்டுறவு சங்கத்துல கடனுதவி கிடைக்காம போகுமா என்ன? நான் கூட்டுறவு சங்கத்துல உறுப்பினரா இருக்கிறதால எம்புட்டு பயன் இருக்கு பாரு.
பரவாயில்லையேக்கா. அக்கா, அப்போ நானும் உறுப்பினரா இதுல சேர முடியுமா?
இதென்ன கேள்வி புள்ள, ஏன் சேர முடியாது? பதினெட்டு வயசு முடிஞ்ச எல்லாருமே உறுப்பினரா சேரலாம்.
சேரலானா எப்படிக்கா? அத பத்தி இன்னும் கொஞ்சம் விளக்கமா தான் சொல்லுங்களேன்.
அதுக்கென்ன, சொல்லிட்டா போச்சு. ஆனா சொல்ல போறது நான் இல்ல முத்தழகு, இதோ இவங்க சொல்லுவாங்க.
யாருக்கா?
கூட்டுறவே நாட்டுயர்வு கூட்டுறவாளர் காஞ்சிபுரம் டி வி சுப்பிரமணியன் அவங்க தன்னோட அனுபவத்தை சொல்ல போறாரு, கேப்போம்.
கூட்டுறவு துறையோட கூட்டுறவு சங்கங்களோட நீண்ட நெடிய காலமாக தொடர்பில் இருக்கீங்க நீங்கள். அந்த வகையில் கூட்டுறவு, அதனுடைய கொள்கைகள், இந்த கூட்டுறவு சங்கங்களுடைய திட்டங்கள் இதெல்லாம் மக்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க?
இன்றைய நிலையிலே கூட்டுறவு இயக்கத்தினுடைய செயல்பாடுகள் நம்முடைய இந்தியாவிலும் சரி தமிழகத்திலும் சரி மக்களுக்கு உறுப்பினர் கல்வி திட்டம் என்ற ஒரு திட்டத்தின் மூலமாக சிறந்த முறையில் செயலாற்றி கொண்டிருக்கிறது. முதலாவதாக இந்த கூட்டுறவு இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது நம்முடைய இந்தியாவில் தமிழகத்தில் தான். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு திரூர் என்ற ஒரு கிராமத்தில் கிராம கூட்டுறவு விவசாய கடன் சங்கமாக ஆரம்பிக்கப்பட்டது. அதில் அந்த பகுதியில் இருக்கின்ற விவசாய பெருங்குடி மக்களெல்லாம் உறுப்பினராக சேர்ந்து அவர்களுக்கு தேவையான வசதிகளை, அவர்களுக்கு தேவையான பயனடைந்தார்கள். அதோடு அல்லாமல் நகரவாழ் மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு காஞ்சிபுரத்தில் பெரிய காஞ்சிபுரம் கூட்டுறவு நகர வங்கி உருவாக்கப்பட்டது. அதன் மூலமாக நகரவாழ் மக்கள் சிறந்த முறையில் பயனடைந்தார்கள். மூன்றாவதாக நம்முடைய சென்னையில் இருக்கின்ற திருவல்லிக்கேணியிலே திருவல்லிக்கேணி நகர கூட்டுறவு பண்டகசாலை ஆரம்பிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு இந்த சென்னை வாசிகளுக்கு தேவையான நுகர்பொருட்கள் நல்ல தங்கு தடையின்றி விலை குறைவானதாக, மலிவானதாக, தரமானதாக வழங்கப்பட்டு வருகிறது. ஆக இந்த கூட்டுறவுக்கு வித்திட்டவர்களே இந்தியாவிலே நம்முடைய தமிழ்நாட்டைச் சேர்ந்த மக்கள் தான் என்பது நமக்கு பெருமையாக இருக்கிறது. அதோடு அல்லாமல் இன்று கூட்டுறவுத்துறை பல திட்டங்களை அறிமுகப்படுத்தி அதன் மூலமாக எல்லாரையும் உறுப்பினராக சேர்த்து, முன்பெல்லாம் யார் நிலம் வைத்திருக்கிறார்களோ அவர் மட்டும்தான் உறுப்பினராக சேர முடியும் என்ற ஒரு நிலை இருந்தது. இப்போது நிலையிலே ஒரு வீட்டிலே எத்தனை பேர் பதினெட்டு வயதுக்கு மேல் நிரம்பி இருக்கின்றார்களோ அவர்களெல்லாம் உறுப்பினராக சேர்ந்து அவர்களுக்கு என்ன தொழில் செய்ய முடியுமோ அந்த தொழிலுக்கு ஏற்றாற் போல கடன் உதவி வழங்குவது நம்முடைய தமிழகத்தில் கூட்டுறவு வங்கிகளின் மூலமாக, கூட்டுறவு சங்கங்களின் மூலமாக என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதோடு அல்லாமல் இந்த கூட்டுறவு இயக்கத்தை பற்றி நாம் தெளிவுபட தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நம்முடைய மூதாதையர்கள் ஏழு கூட்டுறவு கொள்கைகளை வகுத்து கொடுத்திருக்கின்றார்கள். அந்த கொள்கைகளை பற்றி நாம் பின்பற்றுவோமானால் நிச்சயமாக இந்த கூட்டுறவு இயக்கத்திலே நாம் உறுப்பினராக சேர்ந்து பயனடைய வாய்ப்பு இருக்கிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இது என்னென்ன கொள்கைகள் அப்படின்ட்டு சொல்லுங்களேன்.
முதலாவது கொள்கை என்னவென்றால், கூட்டுறவு சங்கங்களில் சேர வேண்டுமென்றால் அனைவரும் உறுப்பினராகலாம். பதினெட்டு வயது நிரம்பியவர்கள் அனைவரும் அந்த பகுதியில் இருக்கின்ற ஏதாவது ஒரு கூட்டுறவு சங்கத்திலே உறுப்பினராக சேர்ந்து அவர்களுக்கு ஏற்றாற்போல் அந்த சங்கம் அவர்களுக்கு உதவி செய்ய காத்திருக்கிறது. இதுதான் முதலாவது கொள்கையாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இரண்டாவது கொள்கை மக்களாட்சி முறை. மக்களாட்சி முறை என்பது ஜனநாயக முறைப்படி கூட்டுறவு சங்கங்களிலே நிர்வாகஸ்தர்கள் இருந்தால்தான் அந்த சங்கம் நல்லபடியில் செயல்பாற்றி மக்களுக்கு, உறுப்பினருக்கு உதவி செய்யும் என்ற ஒரு நிலையிலே தான் இதை செய்தார்கள். இது என்னவென்றால், ஒவ்வொரு கூட்டுறவு சங்கத்தில் இருக்கின்ற உறுப்பினர்களும் ஒருவருக்கு ஒரு வாக்கு என்ற ஒரு முறையிலே அவர்களுக்கு வாக்கு உரிமை வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த வாக்கினை பயன்படுத்தி கூட்டுறவு சங்க தேர்தல் வரும்போது அந்த உறுப்பினர்கள் அவர்களுக்கு உறுப்பினர்களுக்கு உள்ளாக ஒரு இயக்குநரை தேர்வு செய்யப்பட வேண்டும். அந்த இயக்குநர்கள் அவர்களுக்குள்ளாக ஒரு தலைவர், துணைத் தலைவரை உருவாக்கப்பட வேண்டும். அந்த தலைவர், துணைத் தலைவர், இயக்குநர்கள் தான் அந்த சங்கத்தை நிர்வாகம் பார்க்கப்பட வேண்டும். ஏனென்றால் அந்த நிர்வாகஸ்தர்கள் அந்த உறுப்பினர் சேர்ந்தவர்கள், அந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள். அவர்களுக்கு தான் அவர்களுக்கு என்ன உதவி செய்ய வேண்டும், என்ன கடன் கொடுக்கப்பட வேண்டும், என்ன விதமான விவசாயிகளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதெல்லாம் தெரிந்து அறிந்தவர்கள் அந்த உறுப்பினர்கள். அதனால்தான் மக்களாட்சி முறை இருந்தால்தான் கூட்டுறவு இயக்கம் சிறப்பாக செயல்படும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது. மூன்றாவது கொள்கை, கூட்டுறவு சங்கத்திலே உறுப்பினராக சேர வேண்டும் என்றால் ஒவ்வொரு உறுப்பினரும் பங்குத்தொகையாக நூற்றி பத்து ரூபாய் கட்டப்பட வேண்டும். நூறு ரூபாய் பங்குத்தொகை, பத்து ரூபாய் நுழைவு கட்டணம். ஆக நூற்றி பத்து ரூபாய் கட்டினால்தான் அந்த சங்கத்திலே அவர்கள் உறுப்பினராக முடியும், சங்கத்தின் மூலமாக கடன் பெற முடியும், சங்கத்திலே நடைபெறுகின்ற தேர்தலிலே அவர்கள் நிற்க முடியும், ஓட்டு போடவும் முடியும். ஆகவே இந்த பங்குத்தொகை என்பது ஒவ்வொரு உறுப்பினருக்கும் கட்டாயம் செலுத்தப்பட வேண்டும் என்பது இந்த மூன்றாவது கொள்கையாக வகுத்திருக்கிறார்கள். நான்காவது கொள்கை சேவை மனப்பான்மை. கூட்டுறவு சங்கங்கள் லாபத்திற்காக உருவாக்கப்பட்ட சங்கங்கள் கிடையாது. மக்களுக்கு சேவை செய்யப்பட வேண்டும். மக்களுடைய அடிப்படை தேவை உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், இந்த மூன்றையும் நிறைவு செய்வது கூட்டுறவுத்துறை தான் என்பதை அவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும் என்ற ஒரு அடிப்படையிலே அந்த கூட்டுறவு இயக்கத்திலே நான்காவது கொள்கையாக சர்வீஸ் மோட்டிவ், சேவை மனப்பான்மை என்ற ஒரு தத்துவத்தை உருவாக்கி தந்திருக்கிறார்கள். ஐந்தாவது கோட்பாடு கூட்டுறவு கல்வி. கூட்டுறவு கல்வி மிக மிக அவசியம். கூட்டுறவு கல்வி இருந்தால்தான் அந்த உறுப்பினர் சங்கத்தை முழுமையாக பயன்படுத்திக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த கூட்டுறவு கல்வி நம்முடைய தமிழகத்திலும் இந்தியாவிலும் சரி உறுப்பினர் கல்வி திட்டம் என்ற ஒரு திட்டத்தின் அடிப்படையிலே ஒவ்வொரு கிராமமாக சென்று கிராம மக்களையெல்லாம் சந்தித்து, கிராம உறுப்பினர்களெல்லாம் சந்தித்து அவர்களுக்கு கூட்டுறவு என்றால் என்ன, கூட்டுறவுடைய கொள்கைகள் என்ன, ஒரு உறுப்பினரின் கடமைகள் பொறுப்புகள் என்ன என்பது பற்றியும், கூட்டுறவு சங்கங்களின் மூலமாக என்னென்ன கடன்கள் கொடுக்கிறார்கள், அதற்கு என்ன வட்டி வீதம் வசூலிக்கப்படுகிறது, கூட்டுறவு கடனை திருப்பி செலுத்தவில்லை என்றால் என்ன நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற நிலையினையும் அவர்களுக்கு எடுத்து சொல்லி முழுவதும் அவர்கள் நம்முடைய சங்கம் நம்மால் ஏற்படுத்தப்பட்ட சங்கம் என்பதை அவர்கள் முதலில் உணர வேண்டும் என்பதற்காக இந்த கூட்டுறவு கல்வி மிக மிக அவசியம் தேவைப்படுகிறது. அதோடு அல்லாமல் பணியாளர்களுக்கும் தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தின் மூலமாக கூட்டு பயிற்சி நிலையங்கள் மூலமாக குறுகிய கால பயிற்சியை ஏற்பாடு செய்து அதன் மூலமாக சிறந்த வல்லுநராக அதிகாரிகளை உருவாக்கி அதன் மூலமாக கூட்டுறவு சங்கங்களை வலுப்படுத்துவதற்கு இந்த கூட்டுறவு கல்வி மிக மிக அவசியம் என்ற ஒரு காரணத்தினால்தான் இதனை ஒரு தத்துவமாக ஏற்பாடு செஞ்சிருக்கின்றார்கள். ஆறாவதாக கூட்டுறவுகளிடையே கூட்டுறவு. ஒவ்வொரு கூட்டுறவு ஸ்தாபனமும் அடுத்த ஒரு கூட்டுறவு ஸ்தாபனத்திலே உறுப்பினராக இருந்து செயல்பட்டால்தான் அந்த நிறுவனம் சிறந்த முறையில் செயலாற்ற முடியும் என்ற ஒரு அடிப்படையிலே இந்த தத்துவத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். உதாரணத்திற்கு இன்றைக்கி கிராமப்புறங்களில் இருக்கின்ற தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகள் மத்தியில் இருக்கின்ற மத்திய கூட்டுறவு வங்கியிலே உறுப்பினராக இருக்கின்றது. மத்திய கூட்டுறவு வங்கிகள் சென்னையில் இருக்கின்ற தமிழ்நாடு மாநில தலைமை கூட்டுறவு வங்கியிலே உறுப்பினராக இருக்கின்றது. இப்படி ஒன்றோடு ஒன்று தொடர்புடைய காரணத்தினால்தான் இந்த கிராமப்புறத்தில் விவசாய கடனாக பல கோடி ரூபாய் வேண்டுமென்றால் அந்த நிர்வாகம் ஒரு தீர்மானம் போட்டு எங்கள் சங்கத்திற்கு இத்தனை கோடி ரூபாய் பணம் வேண்டும் என்று மத்திய கூட்டுறவு வங்கிக்கு அனுப்பினால் உடனடியாக அந்த தீர்மானத்தின் மூலமாக அந்த தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்திற்கு நிதியை கடனாக வழங்கப்பட்டு வருகிறது. அதோடு அல்லாமல் மத்திய கூட்டுறவு வங்கிக்கு தேவையான நிதியை தமிழ்நாடு மாநில கூட்டுறவு வங்கியும் வழங்கி வருகிறது. ஆக இப்படி ஒன்றுடன் ஒன்று தொடர்புடையாக இருக்கிற காரணத்தினால்தான் தேவையான நிதிகளை கடனாக பெற்று கிராம மக்களுக்கு அவர்கள் கடன் கொடுத்து அவருடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு இந்த கோட்பாடு மிக மிக அவசியம் என்ற காரணத்தினால் இதனை ஒரு ஆறாவது தத்துவமாக ஏற்பாடு செஞ்சிருக்கின்றார்கள். ஏழாவதாக சமுதாய நலனில் ஈடுபாடு என்ற ஒரு தத்துவத்தையும் புகுத்தியிருக்கின்றார்கள். சமுதாயம் என்பது மக்கள், மக்களுக்காக கூட்டுறவு சங்கங்கள் நிறைய பணி செய்ய வேண்டும் என்ற ஒரு அடிப்படையிலே செய்திருக்கிறார்கள். இந்த சமுதாய நல ஈடுபாடு என்ற ஒரு தத்துவத்தின் மூலமாக நிறைய பணிகள் என்றால் கிராமத்தில் இருக்கின்ற மக்களுக்கு அந்த உறுப்பினருடைய குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டும், அந்த பள்ளிக்கூடங்கள் சிறப்பாக இருக்கப்பட வேண்டும், அந்த நிறுவனம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்ற ஒரு அடிப்படையிலே லாபத்தோடு செயல்படுகின்ற சங்கங்களெல்லாம் அதனுடைய பொதுநல நிதியிலிருந்து இப்படிப்பட்ட காரியங்களுக்கு தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு காரணத்தினால் இதனை ஏழாவது கோட்பாடாக சமுதாய நல ஈடுபாடு என்ற ஒரு தத்துவத்தை புகுத்தியிருக்கின்றார்கள். கூட்டுறவுத்துறை இன்று தமிழகத்திலும் இந்தியாவிலும் சிறந்து விளங்கி கொண்டிருக்கிறது. எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை.
வானவில் போன்று ஏழு கொள்கைகளை சொன்னீங்க. இப்போது சங்கங்கள் அப்படின்ட்டு நம்ம எடுத்துட்டோம்னா என்னென்ன வகையான சங்கங்கள்லாம் இருக்குங்க?
நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவதாக தொடக்க வேளாண்மை கூட்டு கடன் சங்கங்கள், தொடக்க வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கிகள், கூட்டுறவு பண்டகசாலை, பணியாளர் கூட்டுறவு சங்கங்கள், இது இல்லாமல் கைத்தறி நெசவாளர் சங்கங்கள், கைத்தறி பட்டு நெசவாளர், கைத்தறி பருத்தி நெசவாளர் கூட்டுறவு சங்கங்கள், பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்கள், மகளிர் இணை உணவு தயாரிப்பு கூட்டுறவு சங்கங்கள், மகளிர் நோட்டு புத்தகம் தயாரிப்பு தொழில் கூட்டுறவு சங்கங்கள், மகளிர் தையல் தொழில் கூட்டுறவு சங்கம், மீனவர் கூட்டுறவு சங்கம், வீட்டு வசதி கூட்டுறவு சங்கம், இப்படி சொல்லிக்கொண்டே போயிருக்கலாம். எல்லா சங்கங்களின் மூலமாகவும் இந்த கூட்டுறவுத்துறை அந்த பொதுமக்களை எல்லாம் உறுப்பினராக சேர்த்து அவர்களுக்கு உதவி செய்து கொண்டு வருகிறது.
இந்த கூட்டுறவு சங்கங்களின் மூலமாக என்னென்ன வகையான கடன்கள்லாம் கொடுக்கப்படுதுங்க?
இன்றைக்கி தொடக்க வேளாண்மை கூட்டு கடன் சங்கம் கிராமப்புறத்தில் இருக்குது என்றால் முதலாவதாக விவசாய கடன் வழங்கப்பட்டு வருகிறது. ஒரு ஏக்கராவுக்கு முன்பெல்லாம் குறைந்த இதில் கொடுத்தோம். இன்றைக்கி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே ஒரு ஏக்கராவுக்கு பயிர்க்கடன் கொடுக்குறோம். அது இல்லாமல் அவர்களுக்கு உரமும் கொடுக்குறோம், பூச்சி மருந்தும் கொடுக்கப்படுகிறது. ஆக எல்லாற்றையுமே அவர்கள் விவசாயிக்கு நாங்கள் வழங்கி வருகின்றோம். இதனை வாங்கி அவர் பயிர் செய்து நல்ல மகசூல் எடுத்து அந்த நெல்லை நல்ல விலைக்கு விற்று தருவதற்கு அவர்களுக்கு அந்த நெல்லை பதப்படுத்தி நாங்கள் வச்சிருந்து அதை நல்ல விலை வரும்போது விற்பதற்கு உண்டான வழிவகையும் நாங்கள் குடோன் கட்டி கொடுத்திருக்கின்றோம். ஆக ஒரு விவசாய நலனை கருதி அவருக்கு என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ அத்தனையும் செய்து வருகின்றோம். அந்த கடனை வாங்கி காலாகாலத்தில் திருப்பி செலுத்தினால் அவருக்கு எந்த விதமான வட்டியும் வசூலிக்கப்படுவதில்லை. ஆக அந்த விவசாயி நல்ல நிலையில் வளர்ச்சி அடைய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு இந்த பயிர்க்கடன் வழங்கப்படுகிறது. அதோடு அந்த விவசாயிக்கு உறுதுணையாக அவசரமான பணம் தேவை என்றால் அவருடைய நகையை ஈடாக வைத்து நகைக்கடன் வசதியும் அந்த சங்கங்களின் மூலமாக இன்று வழங்கப்பட்டு வருகிறது. அதிகபட்சமாக ஒரு நபருக்கு இருபத்தஞ்சி லட்சம் ரூபாய் வரை கடன் கொடுக்கின்றோம். ஒரு கிராமுக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய். வட்டி வீதம் பார்த்தீங்கன்னா பத்து டு பதினொன்று தான் இருக்கும் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். ஆக குறைந்த வட்டியில் அந்த விவசாயிகளுடைய நலனை கருதியும் கிராமத்தில் இருக்கின்ற பொதுமக்களுடைய நலனை கருதியும் குறைந்த வட்டியில் நகைக்கடன் வசதியும் இந்த கிராமப்புறத்தில் எங்களுடைய தொடக்க வேளாண்மை கூட்டு கடன் சங்கம் செய்து வருகிறது. அதோடு அல்லாமல் மூன்றாவதாக மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு தேவையான அளவு கடன் கொடுத்து அந்த மகளிர் நல்ல நிலையில் வளர வேண்டும், சேமிப்பு பழக்கம் வளர்க்க வேண்டும் என்ற ஒரு கண்ணோடு அவளுக்கு தொழில் செய்து தன்னுடைய சொந்த காலில் அந்த மகளிர் நிற்கப்பட வேண்டும் என்ற ஒரு நிலையிலே அவளுக்கு மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு தேவையான அளவு இன்று கடன் கொடுத்து அந்த மகளுடைய பொருளாதாரத்தை வாழ்வாதாரத்தை வழங்கி வருகிறது நம்முடைய கூட்டுறவுத்துறை தான். இதோடு அல்லாமல் தனிப்பட்ட முறையில் மகளிர் சிறுவணிக கடன் என்ற ஒரு திட்டத்தை தமிழக அரசு ஏற்பாடு செஞ்சது.
அதன் மூலமாக சிறு சிறு வியாபாரம் செய்கின்ற மகளிர் தண்டல் வாங்கி இது மாதிரிலாம் கடன் வாங்கி க செய்கிறாங்க, அதனால் வாழ்வாதாரம் அவங்களுக்கு முழுமையாக பயன்பெற முடியலை என்ற ஒரு அடிப்படையில் குறைந்த வட்டியில் அவர்களுக்கு கடன் கொடுத்து அவர்கள் வாழ்க்கையிலே முன்னேற்றம் அடைய வேண்டும், நல்ல வளர்ச்சி அடைய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு அந்த மகளிருக்கு மகளிர் சிறுவணி கடன் திட்டம் என்ற ஒரு அடிப்படையிலே முன்பு இரண்டாயிரம் கொடுத்தோம். இப்போது இருபதாயிரம் ரூபாய் வரை அவங்களுக்கு மகளிர் சிறுவணி கடன் கொடுத்து அவருடைய வியாபாரத்தை பெருக்கி கிராமத்தில் இருக்கின்ற மகளிர், நகரத்தில் இருக்கின்ற மகளிர் எல்லாருமே இன்றைக்கி அந்த மகளிர் சிறுவணி கடத்தின் மூலமாக நல்ல நிலைக்கு வளர்ந்திருக்கின்றார்கள் என்பது கண்கூடாக தெரிகிறது. இதோடு அல்லாமல் நம்முடைய பணியாளர்கள் பணிபுரிகின்ற மகளிருக்கு உழைக்கும் மகளிர் திட்டம் என்ற ஒரு திட்டத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் வரை கடன் கொடுத்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தையும் நம்முடைய பணியாளர்கள் கடன் பெறக்கூடாது, அவர்களுக்கு தேவையான பொருட்களை உடனடியாக வாங்க வேண்டும் என்றால் சம்பளத்திலிருந்து வாங்க வாங்க முடியாது. ஆகவே அவர்களுக்கு கடன் கொடுத்து அதன் மூலமாக அந்த மகளிரோ அந்த ஆட உறுப்பினரோ யாராக இருந்தாலும் அவர்களுக்கு அந்த உழைக்கும் மகளிர் திட்டத்தின் மூலமாக கடன் கொடுத்து அவருடைய வாழ்வாதாரத்தையும் வசப்படுத்தி நம்முடைய சங்கம் செய்து வருகின்றது என்பது எல்லாருக்கும் தெரியும்.
இப்போ கூட்டுறவு சங்கங்கள் அஹ், சரிவர இயங்கணும் அப்படின்னா உறுப்பினர்களுக்கு அந்த கடமை, பொறுப்பு அதெல்லாம் இருக்கணும் இல்லைங்களா? அந்த கடமை, பொறுப்பு, உரிமைகள் அதெல்லாம் என்ன இருக்குங்க?
ஒவ்வொரு உறுப்பின் கடமை பொறுப்பு என்று சொல்லும்போது ஒவ்வொரு உறுப்பினரும் வாங்கிய கடனை தவறாமல் திருப்பி செலுத்தப்பட வேண்டும். ரெண்டாவது, வாங்கிய கடனை எந்த காரியத்திற்காக வாங்கினோமோ அந்த காரியத்தில் ஈடுபாடு செய்து அதன் மூலமாக பயனடைந்து கடனை திருப்பி செலுத்தப்பட வேண்டும். மூன்றாவது, வாங்கிய கடனை காலாகாலத்தில் திருப்பி செலுத்தினால்தான் மறுபடியும் மற்றவர்களுக்கு கடன் கொடுக்க முடியும். ஆக ஒவ்வொரு உறுப்பினரும் தன்னுடைய கடமை உணர்வோடு செயல்பட வேண்டும் என்பது சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு அல்லாமல் உரிமையும் இருக்கின்றது. உரிமை என்று வரும்போது கூட்டுறவு சங்க தேர்தல் வரும்போது அவர்கள் உரிமையோடு தன்னுடைய வாக்கினை பயன்படுத்தி அந்த நிர்வாகத்தை தேர்ந்தெடுக்கலாம். அடுத்தது, கூட்டுறவு சங்கத்தினுடைய ஜெனரல் பாடி நடக்கும்போது அவர்கள் உரிமையோடு இந்த சங்கத்தினுடைய சேவையை பாராட்டியும் என்னென்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலையினும் தானாக முன்வந்து எடுத்து சொல்வதற்கும் அவர்களுக்கு உரிமை இருக்கின்றது. ஆக கடமைகளும் பொறுப்புகளும் உரிமைகளும் ஒவ்வொரு உறுப்பினருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதனை பயன்படுத்தினால்தான் அந்த சங்கம் சிறப்போடு செயல்படும்.
மக்களுடைய சமூக பொருளாதார மேம்பாட்டில் இந்த கூட்டுறவு சங்கங்களுடைய செயல்பாடுகள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்களேன்.
இன்றைய நிலையிலே பார்ப்போமேனால் கூட்டுறவு சங்கங்கள் தான் இன்று தேவையான அளவு கிராம பொருளாதாரத்திற்கும் விவசாயிகளுக்கு தேவையான வசதிகளை செய்து கொண்டிருக்கிறது. அதோடல்லாமல் ஏழை எளிய மக்களுக்கு இந்த மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலமாக பலவிதமான கடன்களை வழங்கி அவருடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி இன்று அந்த குழந்தைகள் தன்னுடைய குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புவதற்காகவும் நல்ல உணவு வழங்குவதற்காகவும் ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற ஒரு அடிப்படையிலே இந்த கூட்டுறவு வங்கிகள் அவர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொண்டிருக்கிறது. அதோடு அல்லாமல் இந்த உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்கைன்னு சொல்ற பாருங்க, இந்த மூன்றையும் நிறைவு செய்து கூட்டுறவுத்துறை தான். ஆக இந்த கூட்டுறவுத்துறையில் வந்து விட்டார்களானால் அவர்கள் எல்லா விதமான பயனையும் அடைவதற்கு வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது இந்த கூட்டுறவுத்துறை.
ஸோ ஒருவர் மற்றவருக்காக, மற்றவர் ஒருவருக்காக அப்படிங்கிற அளவில் இந்த கூட்டுறவு ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்து அந்த உறுப்பினர்களுக்கு இடையே பரஸ்பரம் ஒரு நம்பிக்கையும் ஒரு வளர்ச்சியும் இருப்பதற்கு இந்த கூட்டுறவு சங்கங்கள், கூட்டுறவுத்துறை வந்து மிக முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படின்ட்டு சொல்லலாம் இல்லைங்களா?
நிச்சயமாக சார், ஒருவருக்கொருவர் உதவி என்பதுதான் கூட்டுறவுடைய தத்துவமே. ஆக ஒருத்தர் இருந்தால் நல்லா இருந்தால் போதாது, எல்லாரையும் நல்லா இருக்கணும்னு செய்வது தான் இந்த கூட்டுறவுத்துறை. அதனால தான் கூட்டுறவு சின்னமாக இணைந்த கரங்களையே கொடுத்திருக்கிறார்கள். அதோடு இல்லாமல் ஏழு நிறங்களை உடைய விப்ஜிஆர் வானவில் கலர் கொடுத்தது கூட்டுறவு கொடி, அந்த கூட்டுறவுக்காக தான். நிறங்கள் பலமாக இருக்கலாம், ஆனால் ஒன்றாக இணைவது கூட்டுறவு தான். ஆக கூட்டுறவுத்துறை சிறந்த துறை என்பதை எல்லா மக்களும் உணர்ந்து இன்று எல்லாரும் உறுப்பினராக சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது உண்மை.
எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும் அப்படிங்கிறது தான் இது முதன்மையான நோக்கம் இல்லைங்களா?
நிச்சயமாக நிச்சயமாக அதான் சார் உண்மையான கோட்பாடு, அதான் சார்.
என்ன முத்தழகு, கூட்டுறவே நாட்டுயர்வு கூட்டுறவாளர் காஞ்சிபுரம் T.V. சுப்பிரமணியன் அவங்க தன்னோட அனுபவத்தை சொன்னாங்களே, எப்படி இருந்தது?
கேட்டேன் பட்டக்கா, நம்மள போல ஏழை எளிய மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் கூட்டுறவு சங்கம் எம்புட்டு உதவிகளை செய்யுதுன்னு இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆமா முத்தழகு, குறிப்பா மகளிருக்கு இவங்க பெரிய உறுதுணையா இருக்காங்க. மகளிர் சுயமா தொழில் செஞ்சு சொந்த கால்ல நின்னு தங்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்திக்க பெரிய உதவி செய்து இந்த கூட்டுறவு சங்கங்கள். அதனால நாம எல்லாரும் கூட்டுறவு சங்கத்துல உறுப்பினரா சேர்ந்து அவங்க தர பலனை நம்ம முழுமையா பயன்படுத்திக்கணும். அதனால நம்ம வாழ்க்கை மேம்படும் புள்ள.
சரியா சொன்னீங்கக்கா. நானும் நாளைக்கே உறுப்பினரா சேர்றதுக்கான வழிகளை பாக்குறேன்.
கூட்டுறவு சங்கத்திலே கொள்கை பல இருக்குது, கேட்டு நீங்க தெரிஞ்சுக்குங்க.
நம்ம வாட்டம் போக்க வந்த சங்கம், வாழ்வு தர வந்த சங்கம், பாட்டு மூலம் தெரிஞ்சுக்குங்க.
ஜாதி பேதம் ஏதும் இல்லை, தேர்தல் மூலம் யாவும் நடக்கும்.
ஆ, குடிசை வாசி குப்பன் கூட தலைவராகி ஆணை தரலாம்.
உலகின் உயர்ந்த கொள்கை இதற்கீடு இணையும் இல்லை.
ஏ, உலகின் உயர்ந்த கொள்கை இதற்கீடு இணையும் இல்லை.
கூட்டுறவு சங்கத்திலே கொள்கை பல இருக்குது, கேட்டு நீங்க தெரிஞ்சுக்குங்க.
நம்ம வாட்டம் போக்க வந்த சங்கம், வாழ்வு தர வந்த சங்கம், பாட்டு மூலம் தெரிஞ்சுக்குங்க.
தானாக மெம்பராகி பலன்கள் யாவும் பெறலாம்.
சுதந்திரமாய் செயல்படவே வாய்ப்பு என்றும் உண்டு.
பங்கு பணமும் வட்டி தருமே,
ஆ, லாபம் அதிலும் பங்கு பெறலாம்.
ஒரு சந்தாதாரின் வாழ்வே தன் கண்ணாய் போற்றும் சங்கம்.
கூட்டுறவு சங்கத்திலே கொள்கை பல இருக்குது, கேட்டு நீங்க தெரிஞ்சுக்குங்க.
நம்ம வாட்டம் போக்க வந்த சங்கம், வாழ்வு தர வந்த சங்கம், பாட்டு மூலம் தெரிஞ்சுக்குங்க.
வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான வளமான விவசாயிகளை உருவாக்கும் அரசின் திட்டங்கள்.
வானிலை இயக்கம் இரண்டு ஆண்டுகளில் ரூபாய் இரண்டாயிரம் கோடி ஒதுக்கீட்டில் பருவநிலைக்கு ஏற்ற நவீன இந்தியாவை உருவாக்கும் வானிலை இயக்கம் திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. புதிய அறிவியல் அமைச்சகத்தால் செயல்படுத்தப்பட உள்ள வானிலை இயக்கம் இந்தியாவின் வானிலை மற்றும் பருவநிலை தொடர்பான அறிவியல் ஆராய்ச்சி மற்றும் சேவைகளை மிகப்பெரிய அளவில் ஊக்குவிப்பதற்கான பன்முக மற்றும் உருமாறும் முயற்சியாக இருக்கும். தீவிர வானிலை நிகழ்வுகள் மற்றும் காலநிலை மாற்றத்தின் தாக்கங்களை கையாள்வதில் குடிமக்கள் மற்றும் கடைக்கோடி பயனாளர்கள் உள்ளிட்ட பங்குதாரர்களை சிறப்பாக சித்தப்படுத்த இது உதவும். இந்த லட்சிய திட்டம் நீண்ட காலத்திற்கு சமூகங்கள், துறைகள் மற்றும் சுற்றுச்சூழல் அமைப்புகளிடையே திறன் மற்றும் தகவமைவை விரிவுபடுத்த உதவும். வானிலை இயக்கத்தின் ஒரு பகுதியாக வளிமண்டல அறிவியல், குறிப்பாக வானிலை கண்காணிப்பு, மாதிரியாக்கம், முன்கணிப்பு மற்றும் மேலாண்மை ஆகியவற்றில் ஆராய்ச்சி, மேம்பாடு மற்றும் திறனை இந்தியா விரிவாக விளைவிக்கும். மேம்பட்ட கண்காணிப்பு அமைப்புகள், உயர்தர செயல்திறன் கணிப்பு, செயற்கை நுண்ணறிவு மற்றும் இயந்திர கற்றல் போன்ற அதிநவீன தொழில்நுட்பங்களை ஒருங்கிணைப்பதன் மூலம் வானிலை இயக்கமான மிஷன் மௌசம் அதிக துல்லியத்துடன் வானிலையை கணிப்பதற்கான புதிய அளவுகோலை உருவாக்கும். பருவமழை முன்னறிவிப்புகள், காற்றின் தரத்திற்கான எச்சரிக்கைகள், தீவிர வானிலை நிகழ்வுகள் மற்றும் சூறாவளிகள், மூடுபனி, ஆலங்கட்டி மழை மற்றும் மழையை நிர்வகிப்பதற்கான வானிலை தலையீடுகள் உள்ளிட்ட தற்காலிக மற்றும் இடஞ்சார்ந்த அளவுகளில் மிகவும் துல்லியமான மற்றும் சரியான நேரத்தில் வானிலை மற்றும் காலநிலை தகவல்களை வழங்குவதற்கான முன்னறிவிப்புகள் மற்றும் புரிதலை மேம்படுத்துதல், விழிப்புணர்வை ஏற்படுத்துதலில் கவனம் செலுத்தப்படும். மேம்பட்ட சென்சார்கள் மற்றும் உயர் செயல்திறன் கொண்ட சூப்பர் கம்ப்யூட்டர்களுடன் அடுத்த தலைமுறை ரேடார்கள் மற்றும் செயற்கைக்கோள்கள் அமைப்புகளை நிறுவுதல், மேம்பட்ட அமைப்பு மாதிரிகளின் வளர்ச்சி மற்றும் நிகழ்நேர தரவு பரவலுக்கான ஜிஐஎஸ் அடிப்படையிலான தானியங்கி முடிவு ஆதரவு அமைப்பு ஆகியவை வானிலை இயக்கத்தின் முக்கியமான கூறுகளில் அடங்கும். விவசாயம், பேரிடர் மேலாண்மை, பாதுகாப்பு, சுற்றுச்சூழல், விமான போக்குவரத்து, நீர்வளம், மின்சாரம், சுற்றுலா, கப்பல் போக்குவரத்து, எரிசக்தி மற்றும் சுகாதாரம் போன்ற பல துறைகளுக்கு மிஷன் மௌசம் நேரடியாக பயனளிக்கும். நகர்ப்புற திட்டமிடல், சாலை மற்றும் ரயில் போக்குவரத்து, கடல் செயல்பாடுகள் மற்றும் சுற்றுச்சூழல் கண்காணிப்பு போன்ற துறைகளில் தரவு அடிப்படையிலான முடிவெடுப்பதையும் இது மேம்படுத்தும். புவி அறிவியல் அமைச்சகத்தின் மூன்று நிறுவனங்களான இந்திய வானிலை ஆய்வுத்துறை, இந்திய வெப்பமண்டல வானிலை ஆய்வு நிறுவனம் மற்றும் நடுத்தர தொலைவு வானிலை முன்னறிவிப்பு தேசிய மையம் ஆகியவை வானிலை இயக்க திட்டத்தை முதன்மையாக செயல்படுத்தும். இந்த நிறுவனங்களுக்கு மற்ற நிறுவனங்களான பெருங்கடல் தகவல் சேவைகளுக்கான இந்திய தேசிய மையம், துருவ மற்றும் பெருங்கடல் ஆராய்ச்சிக்கான தேசிய மையம் மற்றும் தேசிய பெருங்கடல் தொழில்நுட்ப நிறுவனம் ஆதரவு அளிக்கும். மேலும் தேசிய மற்றும் சர்வதேச நிறுவனங்கள், கல்வியாளர்கள் மற்றும் தொழில்துறையினர் ஒத்துழைத்து வானிலை மற்றும் பருவநிலை அறிவியல் சேவைகளில் இந்தியாவின் தலைமையை மேம்படுத்தும்.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
அங்கக வேளாண்மையில் இடுபொருட்கள் உற்பத்தி மற்றும் பயன்பாடு பற்றி தெரிந்து கொள்வோம். உலக அளவில் காணப்படும் பல்வேறு உடல்நல பிரச்சனைகளுக்கு முக்கிய காரணம் வேளாண் ரசாயனங்களின் எச்சங்கள் என கண்டறியப்பட்டுள்ளது. பூச்சிக்கொல்லிகளின் எச்சம் உணவு சங்கிலியில் நுழைந்து மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் பல உடல்நலக் கேடுகளை ஏற்படுத்துகின்றன என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஆரோக்கியமான வேதிப்பொருட்கள் இல்லாத உணவை வழங்குவது புதுயுகத்தின் தேவையாகும். எனவே மண்வளத்தை காப்பதில் அங்கக வேளாண்மை அவசியமாகிறது. உலகளாவிய தேவை விரிந்து வரும் உள்நாட்டு வெளிநாட்டு சந்தைகளுக்கு ஏற்ப அங்கக வேளாண் விளைபொருட்களை உற்பத்தி செய்து வழங்குவதற்கு தேவையான பெரும் திறன் உள்ளது. சுற்றுச்சூழலுக்கு பாதுகாப்பான உணவினை வழங்கும் முறைக்கான பயிர் வளர்ச்சி ஊக்கிகள் மற்றும் அங்கக பூச்சி விரட்டிகளை பற்றி தெரிந்து கொள்வோம். முதலாவதாக அங்கக பயிர் வளர்ச்சி ஊக்கிகள். அங்கக வேளாண்மையில் பயிர் வளர்ச்சியை ஊக்குவிப்பதில் மீன் மற்றும் முட்டை அமிலம் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த கரைசல்கள் பயிர்களுக்கு தேவையான முக்கிய ஊட்டச்சத்து மற்றும் வளர்ச்சி ஊக்கிகளை அளித்து பயிர்களில் அதிக உற்பத்தி, உற்பத்தி திறன் மற்றும் விளைச்சல் பெற உதவுகின்றன. இவை பயிர் வளர்ச்சி ஊக்கியாக மட்டுமல்லாமல் வறட்சி காலங்களில் பயிர்கள் மீது தெளிக்கும் போது வறட்சியை தாங்கி வளரும் தன்மையை அளித்து விளைச்சலை அதிகரிக்க உதவுகிறது. இந்த கரைசல்களை தயாரித்த தேதியிலிருந்து ஆறு மாதங்களுக்கு சேமித்து வைத்துக் கொள்ளலாம். மீன் அமிலம் தயாரிப்பதற்கு மீன் கழிவுகளை பயன்படுத்தலாம். இறைச்சிக்கு பயன்படுத்தியதற்கு போக மீதமுள்ள மீன் கழிவுகளை மீன் அமிலம் தயாரிக்க பயன்படுத்தலாம். மீன் தலை, குடல் மற்றும் வால் பாகங்களை எடுத்துக்கொள்ளலாம். மீன் கழிவுகளை சேகரிக்கும் பொழுது அதனுடன் தண்ணீர் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத விதமாக தண்ணீர் இருந்தால் அதை வடித்து விட வேண்டும். இந்த கரைசலை தயாரிப்பதற்கு சம அளவு மீன் கழிவுகள் மற்றும் கரும்பு சர்க்கரை எடுத்துக்கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு ஐந்து கிலோ மீன் கழிவுகளை எடுத்துக்கொண்டால் ஐந்து கிலோ கரும்பு சர்க்கரையை இதனுடன் கலக்க வேண்டும். பிறகு ஒரு பெரிய மண் அல்லது பிளாஸ்டிக் பாத்திரத்தில் எடுத்த மீன் கழிவு மற்றும் கரும்பு சர்க்கரையை ஒன்றாக கலந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். பாத்திரத்தில் மூன்றில் ஒரு பங்கு, அதாவது மேல் பகுதி காலியாக இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். ஏனெனில் இதை நொதித்தலுக்கு உட்படுத்தும் போது நிறைய வாயுக்கள் உற்பத்தியாகும். பின்பு இதை மூடி அல்லது பருத்தி துணியை கொண்டு இறுக்க மூடி வைத்துவிட வேண்டும். இவ்வாறு செய்யவில்லை என்றால் கொசுக்கள் மற்றும் தீமை விளைவிக்கும் நுண்ணுயிர்கள் அதில் வந்து வாழ்ந்து முட்டை வைத்துவிடும். பிறகு இந்த கலவையை பதினைந்து நாட்களுக்கு அப்படியே நொதிக்க விட வேண்டும். அதன் பிறகு இதனை நன்றாக கலந்து அதிலிருந்து வரும் கலவை திரவத்தினை வடித்து கொள்ள வேண்டும். தேவைப்பட்டால் கோமியத்தை சேர்த்து வடித்து கொள்ளலாம். தண்ணீரை எந்த இடத்திலும் சேர்க்கக்கூடாது. இவ்வாறு தயாரிக்கப்பட்ட கரைசலை ஆறு மாத அளவிற்கு சேகரித்து வைத்து பயன்படுத்தலாம். முட்டை அமிலம் தயாரிப்பதற்கு கோழி முட்டையை சேமித்து வைத்து பயன்படுத்தலாம். இந்த இரண்டு பயிர் ஊக்கிகளையும் இலை வழியாகவும் சொட்டு நீர் பாசனத்தின் மூலமும் அளிக்கலாம். அங்கக வேளாண்மையில் பயிர்களை பூச்சி நோய் தாக்குதலிலிருந்து பாதுகாப்பது மிக முக்கியமானதாகும். அங்கக இடுபொருட்களான த்ரீ ஜி கரைசல் மற்றும் ஐந்து இலை கரைசலை பூச்சி விரட்டியாக பயன்படுத்துவதனால் பூச்சி தாக்குதலிலிருந்து பயிர்களை பாதுகாக்கலாம். இந்த பூச்சி விரட்டிகள் சுற்றுச்சூழலுக்கு எந்த வகையிலும் பாதிப்பை ஏற்படுத்தாது. இக்கரைசலை பூச்சி தாக்குதலுக்கு முன்பாக பயன்படுத்துவது அதிக பலனை தரும். மேலும் பயிர்களில் பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறனையும் அதிகரிக்கும். இவை நன்மை செய்யும் சிலந்தி இனங்கள், தேனீக்கள், ஊன் உண்ணிகள் மற்றும் ஒட்டுண்ணிகள் போன்ற உயிரினங்களில் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்துவதில்லை. இதனை அனைத்து வகையான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம். த்ரீ ஜி கரைசல் எவ்வாறு தயாரிப்பது என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். த்ரீ ஜி கரைசல் தயாரிப்பதற்கு மூன்று வகையான பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றன. அதாவது இஞ்சி, பச்சை மிளகாய் மற்றும் பூண்டை சம விகிதத்தில் எடுத்து தண்ணீர் சேர்க்காமல் சிறிது கோமியம் சேர்த்து நன்றாக அரைத்து கொள்ள வேண்டும். பிறகு இதனுடன் இரண்டு மடங்கு கோமியத்தை சேர்க்க வேண்டும். அதாவது இந்த இடுபொருட்களை தலா ஒரு கிலோ என்ற அளவில் எடுத்துக்கொண்டால் இதனுடன் ஆறு லிட்டர் அளவு நாட்டு மாட்டு கோமியத்தை சேர்த்து நன்கு கலக்க வேண்டும். அதன் பிறகு இதனை ஒரு மண்பானை அல்லது பிளாஸ்டிக் வாளியில் ஊற்றி நன்கு கலந்து மூடி வைக்க வேண்டும். இதனுடன் தண்ணீர் சேர்க்க கூடாது. இதனை பதினைந்து முதல் இருபது நாட்களுக்கு நொதிக்க வைக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலை மற்றும் மாலை வேளைகளில் இதன் மூடியை திறந்து நன்கு கலக்கிவிட வேண்டும். பிறகு இந்த கரைசலை வடிகட்டி ஆறு மாதங்களுக்கு சேமித்து வைத்துக் கொள்ளலாம்.
இவ்வாறு சேமித்து வைக்கும் பொழுது அதில் சேகரிக்கப்படும் வாயுக்களை இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை கொள்கலனில் மூடியை திறந்து வெளியேற்றிய பின்னர் மூட வேண்டும். இந்த கரைசலை அனைத்து வகையான பயிர்களுக்கும் ஐந்து சதவிகிதம் என்ற அளவில் தண்ணீருடன் கலந்து தெளிக்கலாம். அதாவது ஒரு லிட்டர் தண்ணீருக்கு ஐம்பது மில்லி என்ற அளவில் இந்த த்ரீ ஜி கரைசலை கலந்து பயிர்களுக்கு தெளிக்க வேண்டும். இதை பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை தெளிப்பதனால் பயிர்களை பூச்சி தாக்குதலில் இருந்து பாதுகாக்கலாம். இந்த த்ரீ ஜி கரைசலுடன் ரசாயன பூச்சி மருந்துகளை கலந்து பயன்படுத்தக்கூடாது. இந்த கரைசலின் முழு பலனை அடைய பூச்சி தாக்குதலுக்கு முன்பாக இதனை பயன்படுத்த வேண்டும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.